கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
இப்போ நாங்கள் வந்து தாடிக்கொம்பில் இருக்கோம். எதுக்காக அப்படின்னா ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு சந்தன பேஸ்ட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கடை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வருவோம். பணம் எடுத்துட்டியா? போகலாமா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஒரு பால் காய்ச்சிக்கு தான் வந்திருக்கோம்.
யாரோட வீட்டு பால் காய்ச்சி அப்படின்னா என் ஃப்ரெண்டோட வீட்டு பால் காய்ச்சி. ஃப்ரெண்டுனா நான் பியூட்டிஷியன் கிளாஸ் படிக்கும்போது என் கூட பழக்கமானவங்க ஸ்ருதி. அவங்க வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம நிறைய டைம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்களோட அக்கா வீட்டு பால் காய்ச்சுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். வீட்டில் நம்ம வந்து இன்ட்ரோ எடுக்க முடியல, அதனால ஊருக்கு வர வழியில் பாதியிலே நின்று இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் நம்ம யார் யாரெல்லாம் பார்க்குறோம் அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன மீனா இன்னைக்கு மேக்கப் ஹெவியா அப்படின்னு சொல்லிங்க. நீ பக்கத்தில் கொண்டு வராத, அவங்க பயந்துருவாங்க. என்ன மீனா மேக்கப் இன்னைக்கு ஹெவியா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நான் மேக்கப்லாம் எதுவுமே போடலை, லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா என்னோட லிப்ஸ்டிக் நான் முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் லிப்ஸ்டிக் வந்து தீந்து போயிடுச்சு. அதனால இது ப்ரொமோஷனுக்கு வந்தது, இது அதனால தூக்கி போட்டு வந்திருக்கேன். எனக்கு நல்லா இருக்கு, ஆனால் இவர் வந்து பெயிண்ட் அடிச்சு விட்டது மாதிரி இருக்குன்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தாரு. தயவுசெய்து கொஞ்ச நாச்சும் கம்மி பண்ணு கம்மி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் அப்படியே போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம ட்ராவலில் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இங்கே வந்து தான் தலையே சீவினேன் நான். அதனால இங்கே இன்ட்ரோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? எனக்கு போயிட்டு இருக்கோம். அக்கா வீடு எனக்கு தெரியும். அவங்க வீடு தான். பாடுறா, இங்கே பாடுறா, யார் வரான்னு பாடுறா.
வாடா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இது யாரா? எப்போதாண்டி ஓவரா பண்ணுவீங்க.
ஈவெண்ட்டுக்கு போயிருந்தோம் சொன்னேன்ல.
ஆ
நீ சொல்லணும், இதை நீ சொல்லணும்னு தான் நான் வீடியோவே எடுக்கிறேன். வச்சிருக்கீங்க.
என்னவா சுதி வீடியோ எடுக்குதா? சுதி
க்ளோஸ் அப்ல நான் வந்துகிட்டே இருக்கேன்.
நாங்க எங்கெங்க போறோமோ அங்கெல்லாம் வந்து வீடியோ.
ஆ ஓகே.
சரி போய் வாங்கிட்டு வரேன். அப்புறம் நான் சாப்பிட்றது வாங்கிட்டு
இங்க மேல பாரு, ஃபேனே டிஃப்ரெண்டா போட்டுருக்காங்க. வரீங்களா? ட்ரெஸ்ஸ பார்க்கணுமா? நல்லா இருக்கு ட்ரெஸ், சூப்பரா இருக்கு. கவுனா உனக்கு மேல வருவாங்க. மேல இது நல்லா இருக்கு பாரு.
என்ன வேணா என்ன வேணா?
என்னடா இது?
நான் கெவுன் போட்டிருக்கேன்.
நான் நெத்தி சூடி சோக்கரு வளையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எங்க அத? இந்த ட்ரெஸ்ஸை பாரு மொத, நீ எப்படி ஆக்கி வச்சிருக்க.
அப்படியே அப்படியே.
மேல இருக்கு. சரின்னு எடுத்துட்டு வர சொல்லு அக்கா உனக்கு மேக்கப்.
இது வந்து பெட்ரூமு.
இது பெட்டு மட்டும் தான் இருக்கு.
இதுல வீடு இன்னைக்கு தான் பால் காய்ச்சுறாங்க, ஒன்னொன்னாத்தே வரும்.
அதனால பெட்ரூமு
இங்கிட்டு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டா நார்மல் டாய்லெட்டா?
வெஸ்டர்ன், மூணுமே வெஸ்டர்ன் தான்.
மூணு வேஸ்ட். வந்து பாத்ரூம்
ஏக்கா என்னக்கா?
நல்லா இருக்குல்ல?
அக்கா பாத்ரூமும் காமிச்சேன்.
புது பாத்ரூம் நான் யூஸ் பண்ணல. இல்ல யூஸ் பண்ணாலும் காமிக்கலாம், சுத்தமா தானே இருக்கு பாத்ரூம். டோர் நல்லா இருக்கு. எவ்வளோல வந்துச்சு? நல்லா இருக்கு.
கொள்ள காசு போட போட போயிட்டு.
ஏன் சாமி பூனை நிக்குதா? பெரிய பூனையா? இங்கிட்ட வந்து கிச்சன்.
என்னக்கா
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
அது லைட்
ஏய், எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி கிச்சன் மேல கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
Open kitchen.
எவ்வளவு சாக்ஸ் எடுத்துட்டு போறேன் நானு.
எடுங்க.
இதோட அந்த சுவிட்ச்
இந்தா இங்க இருக்கு. என்னாச்சு?
ஓ கையா பயமா இருக்கு.
நான் தான் நான் தான் நான் தான் அக்கா, நான் தான்க்கா. எதுவுமே அமரல.
அங்கிட்டு இருக்கும் போல, இங்கிட்டு இல்ல, அந்த சைடு இருக்காங்க.
இல்லை, இங்கிட்டு தான் போட்டேன்.
அங்க அங்க
இங்க இங்கதான் இருந்துச்சு. இப்பதான் நான் அமர்த்தேன்.
போட்டுல அழகே போட்டு சொல்றேன். அது போட்டுல
நீங்க தான் ஆஃப் பண்ணுங்க.
அழகா இருக்கு. நான் வீடு இந்த மாதிரி தான் கட்டுறேன். இவருக்கு இந்த மாதிரி ஓபன் கிச்சன் தான் பிடிக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
லேட் ஆயிடுச்சு சாமி.
எங்க வந்துச்சு மழை? எங்க வந்துச்சு மழை? இங்க வந்துச்சா? இங்க வந்துச்சா மழை?
கொசு வரக்கூடாது அப்படின்ட்டு வலை வந்து போட்டிருக்காங்க.
தண்ணி டேங்கா?
தொட்டி கீழே தொட்டி இருக்கா?
இல்ல இல்ல, அது போர்.
இங்கதான் பூஜை. இதுக்கு போட்டிருக்க லைட்டிங் கூட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
யார் செலக்ட் பண்ணா? உங்க மாமாவா?
ம்.
செருப்பு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நேத்து ஒர்க் இருந்தது, ஒரு ஈவெண்ட் ஒண்ணு போயிட்டோம். இப்போ நம்ம வந்து சாப்பிட வந்து போயிட்டு இருக்கோம். அந்ததே அதுக்கு தான். சும்மா சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். ஏ இப்ப நம்ம சாப்பிட போறோம்ல, அதை சொன்னல. இங்க மேல ஒரு ரூம் போட்டிருக்காங்க. இங்கேயும் சூப்பரா இருக்கு. ஒர்க்கு கட்டுனா அப்படித்தான் கட்டணும் வீடு. இல்லைன்னா பேசாம.
இந்த டிசைன் என்ன தெரியுமா? அது லைட் இருக்குல்ல, லைட் வச்சு புகை வச்சு விட்டுருக்காங்க.
அத நல்லா இருக்கு. கட்டிலு போட்டிருக்காங்க. பாத்ரூம் இருக்கு. ஏங்க இங்க பாருங்க, இது சூப்பரா இருக்கு பாரு. ஓய்
இருங்க, இன்னொன்னு காமிக்கிறேன்.
ஏ சாமி, இங்க லைட் எரியிற மாதிரிலாம் வச்சிருக்காங்க மிரர்ல. இந்த மாதிரி தாங்க வாங்கணும். துர்கா அக்கா வச்சிருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல இருக்குல்ல. ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லு,
ரோஜு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுனே.
இந்த Super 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 super. ஏ எப்படி நெத்திச்சுட்டி நேரம் வச்சுக்க. இப்பதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். அங்க எத்தனை மணிங்க கிளம்புனோம்? 11 மணி இருக்குமா?
இந்த மணியை பார்க்குறேன், 11 மணி இருக்கும்.
11 மணிக்கு கிளம்புனோம். கிளம்பிட்டு மெதுவாக தான் ஓடிட்டு வந்தோம். ஓடிட்டு வந்துட்டு பேக்கரியில் வந்து இவங்க டீ குடித்தாங்க. தம்பிக்கு வந்து ஐஸ் வாங்கி கொடுத்தோம். தம்பி அதை வீடு வர மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்கே வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பாதியிலே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டான். இப்போ தான் வீட்டுக்கு,
வெயில் சரியான வெயில்.
அதனால் நான் வீட்டில் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டான். இப்போ வீட்டில் வந்து தான் சாப்பிட்றான். இன்னும் வண்டியை விட்டு கூட இவர் இறங்கலை. சரி இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு vlog எடுத்துகிட்ருக்கோம். அண்ட் இதுக்கு மேலே நம்ம வந்து ஆயா வச்சு ஓன் கண்டென்ட் நம்ம வந்து எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். வீடு சூப்பராக கட்டியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. 35 லட்சம் தான் வந்துச்சான். சூப்பராக கட்டியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் சரி நம்மளும் இந்த மாதிரி வீடு கட்டணுமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நம்மெல்லாம் எப்போ கட்டி வீடு என்னடே
எல்லாருமே அப்படிதான் கேட்டாங்க.
தண்ணி வீட்டுக்குள்ளே போய் குடிச்சிட்டு அதில் இந்த இங்கே இந்த வீட்டுக்குள்ளே வாட்டர் கேனில் தண்ணி போய் எடுத்துட்டு.
வேளாங்கண்ணி அவனுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணி எடுத்து. சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது என்ன சொல்கிறதுன்னா, எல்லா பேருமே சொன்னாங்க, நீங்கள் எப்போ வீடு கட்ட போகிறீங்க, எப்போ வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்டுற வீடியோவாக எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படி. எல்லாமே நம்ம வீடு தானே, நம்ம தானே எடுத்து போடணும் அப்படின்னு. சரி சரி எடுத்து போடுங்க அப்படின்னாங்க அவங்கள. சரின்ட்டு வீடு செம்மையாக இருந்துச்சு. பாருங்களேன் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா
ஒவ்வொன்றும் நல்லா பண்ணியிருந்தாங்க. லைட்டிங் சரி, உள்ள வால் மேலே சீலிங் சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கூட ஒரு 50 லட்சம் 60 லட்சம் வரும்னு நினச்சேன். ஆனால் அவங்க 35 லட்சம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்மளும் காலகாலத்தில் நீங்கள் எப்போ வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடனை கட்டுவோம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். ஒரு 3 லட்ச ரூபா கையில் வச்சுட்டு மிச்ச காசு லோனை போட்டு வீட்டை கட்டிக்கலான்னு பார்க்குறேன். அது அமைய மாட்டேங்குது.
அதுக்கே ஒன்றும் நிற்க மாட்டேங்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
சரி திருப்பி வீடியோக்குள்ளே போகலான்னு தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.